மாதிரி யூனிஃபார்ம் போட்டு வந்த பையங்க வாங்கப்பா. ஆமாடா, உங்க ஊருக்கு ஏன்டா வேலூர்னு பேரு?
கோட்டை கோட்டை கோயில், கோட்டை கோயில் இருக்கு.
கோட்டையில் என்ன கோயில் இருக்கு?
சிவன் கோயில்.
அந்த காலத்துல ஆற்காட்டு நவாப்பு வாழ்ந்த இடம் உங்க கோட்டை, உண்மையா?
நவாப். ஆமாம், பேசுறது பேச மாட்டாங்க.
ஆ, கால் வந்துட்டாங்க. அமைதியா இருங்க, அப்பதான் சொல்றது எல்லாத்துக்கும் கேட்கும். என்ன வேணும்ப்பா?
போன முறை வரும்போது கல்யாணம் பாண்டிச்சேரியில் முடியும்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ ஒரு இடம் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து வந்திருக்கு. அது முடிக்கலாமா வேணாமா?
கண்டிப்பா முடிக்கணும். என்னடா நீ வேலை கேட்கிற? சொன்னது சொன்னது தான்டா, நடத்தி சந்தோஷமா கூட்டு வா.
சொன்னது சரி, நீங்கள் சொன்னது சரி.
வேற என்ன வேணும்?
காது கேட்குற மாதிரி சார்.
அதை பத்தி அடுத்து பேசுவோம். முதல்ல கல்யாணம் நடக்கட்டும். என்ன இந்தா காசு பணத்தோட சந்தோஷமா இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே வேலூர் பகுதி வேலை விஷயமாக கேட்டு வந்தது யார்? என்னக்கா வேலை?
வீட்டுக்காரர் சாமி.
கால் வந்துட்டு வா. யாருக்கு?
எங்கள் வீட்டுக்காரர் சாமி.
சபாஸ், கால் வந்துட்டு வா. நல்ல கால் விடல. நீங்க ரெண்டு சேக்காளிகளா? என்னம்மா உன் கட்டுமனைக்கு போன மெயின் ரோட்ல இருந்து கீழ இறங்கி ஒரு மண் ரோட்டில் நடந்து போகுது உங்க ஊரு.
ஆமாம் சாமி.
என்ன அதுக்கு போற உள்ள கொஞ்சம் வயல்காடும் ஒரு கன்னி தெய்வம் கோயிலும் இருக்க, அதான் கன்னி அம்மன் கோயில் தெரு, சரியா?
அம்மன் சாமி. சாமி. ஆமாம்.
கால் வந்துட்டு வா. இடது பக்கத்துல ஒரு பெரிய நீர் தொட்டி கிடக்காது, என்ன தொட்டி?
அது குளம் சாமி.
அதான் நீர் தொட்டி. சரி, கால் வந்துட்டு வா. கடலோரம் வாங்கிய காத்து. உன் புருஷனை பார்த்தேன், தென்னாவிட்டு பிடிச்ச பையன்.
ஆமாம் சாமி.
என்ன அடிக்கடி உன்கிட்ட சண்டை இழுப்பான். துடுத்த துட்டை வாங்கிட்டு தின்னுட்டு பேசாம கெட. என்ன எங்க போறேன்னு ஏன் கேட்க? உனக்கு என்ன அவசியம்? நான் வேலைக்கு போறேன், எங்கேயும் போறேன், ஏன் கேட்கற நீ? வேகமா கால் வந்துட்டு வா அப்படின்னு உன் புருஷன் கேட்கான் உன்னை. நானா கேட்டேன்? சாமி அவனுக்கு சகவாசமே சரியில்லை சாமி, அவன் வேற யார்கிட்டயும் பேசி பழகுற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு உன் உள்ள அடிக்கடி சந்தேகப்படுது.
ஆமாம் சாமி.
உண்மையா?
ஆமாம் சாமி.
காசு கிடைக்கிற காசுல பாதி தான் வருது, மீதி எங்க போகுது?
வேலை இல்லை சாமி.
எங்க போகுது? எங்க போகுது? எங்க போகுது? எங்க போனாலும் அவன் சந்தோஷத்துக்கு தானே போகுது. அவன் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்க வேண்டியதானே. எவா அப்படி நினைப்பா? காலில் வந்துட்டு வா. சிரிக்க பருப்பே உள்ளே.
அவனை திருத்தி கொண்டு வரேன்.
சரி
இப்ப 3 மாதமா 2 இடத்துல வேலையை வாங்கிட்டு செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்கி சண்டை எடுத்து விட்டான்.
ஆமாம் சாமி.
அந்த பிரச்சனை இருந்து நீக்கி தெளிவாக்கி வருமானத்தையும் கொடுத்து தந்துருந்தேன்.
10 மாதம் ஆச்சு சாமி.
ஆமா, 3 மாதமா தான் பிரச்சனை நடக்கு. இந்த அப்படி வேலை கிடைக்கும், கடன் படாம காப்பாத்துறேன், தொழிலை மீட்டி தாரேன்.
சாமி தொழில் வரல சாமி எனக்கு
நல்லா இருக்கு. நீங்க அங்கிருந்து வரையில 1000 கேள்வி என்கிட்ட கேட்கணும்னு வருவீங்க. எல்லாம் கேட்க முடியாது. நான் சொல்றதை தான் நீங்க கேட்டு போகணும். அதுல நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதான் காரணம். உடல்நிலை சரியில்லை என்று கேட்டு வந்தது யார்? உடல்நிலை சரியில்லை. இப்ப இப்படி கூடி விடுங்க அவங்கள. சாமி கேட்டு என்னம்மா உடல்நிலை
உடம்பு சரியில்லைப்பா, சுகருக்கு உடம்பு ஒரு நாள் இருக்கு மாதிரி ஒரு நாளைக்கு இல்லை. அதனால கேட்கலாம். நான் உடம்பே ஒரு மாதிரியா இருக்குது.
புரியல.
ஒரு
கால் வந்துட்டோம். யாருண்ணா இது? கால். என்ன பஸ் வந்திருக்கி? பஸ் ஸ்டாண்டுக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் வீடு?
4 கிலோமீட்டர்.
4 கிலோமீட்டர். உங்கள் ஊருக்குள்ள கிராம பஸ் வருதா?
கிராம பஸ் வராது.
வரதில்லை. என்ன பஸ் இன்னைக்கு? என்ன சமாதி அது? கேட்டுக்கோ. சமாதி எங்கப்பா இருக்கு உங்கள் ஊரில்?
சமாதி சமாதி அது சொருகாடு, அது சமாதி எல்லாம் அது தொழுவு
சுடுகாடு. ஒரு சமாதி தெரியுது, அது எங்க இருக்கு?
எங்க
யாரோ 2 பேரும் வந்து கும்பிட்டு போறாங்களே.
சமாதி எங்கள் ஊரில் சமாதி இல்லை. ஆற்றுல தான் 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு.
ஆற்றுல தான்ப்பா இருக்குது. நாங்கள் ஊர் உள்ளே தான் இருக்கிறோம்.
நீங்க எங்க இருக்கீங்க? சமாதி எங்க இருக்கு?
1 கிலோமீட்டர் இருக்கும்.
காலில் வந்துட்டு. ஆமா, ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அங்க யாரும் புதையல் தேடி வந்தாங்களா?
எங்கள் வீட்டை யாரும்
உங்க இடத்துல உங்க ஊருக்குள்ள புதையல் பேச்சு அடிபடுதே.
எங்கிட்ட எங்களுக்கு தெரியாது. அது நாங்கள் காலையில் நிலத்தான போய்டும், வீட்டுக்கு வந்துடுவோம்.
உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு நீங்க பேசல. சரி, ஓகே ஓகே. நல்ல பையன், நல்ல பையன், நல்ல பையன். எவனும் சொன்னாங்கன்னா புதையலை தேடிடாங்க, அது கிடைக்காது உங்களுக்கு, தேவையில்லாத விஷயம். அப்படி ஒரு சப்ஜெக்டே கிடையாது.
சரி சரி.
கண்ண மூடு பாப்பா. கரெக்ட், ஓகே. 3 ஆண்டு காலங்களாக உன்னுடைய தொழில் சம்பந்தமாக மன வருத்தமும் மனக்குழப்பமும் இருக்கும். இதில் கடன்பட்ட மனவேதனைகளும் உண்டு. புரியுதா? இப்பொழுது இடைப்பட்ட காலத்தில் உடல்நிலைகள் தளர்ச்சியும் ஒரு புஜம் அடிக்கடி வலியும் இருக்கும். இருக்கா? இந்த நிலைகள் வந்து இயற்கையால் கிரக நிலைகளால் ஆனது. அதனால உன்னுடைய கடனை தீர்த்து தரேன், நோய் இல்லாமல் வாழ வச்சு தரேன். வேற என்ன வேணும்?
வேறு
இந்தா கடனை தீர்த்துக்கா, நோய் தீர்த்தாச்சு. இந்தாப்பா, நீ நினைத்ததெல்லாம் கைகூடும், வெற்றி அடைவாய். இன்னொரு நிலம் ஒன்று வாங்கக்கூடிய பாக்கியம் தாரேன்.
சரி சார்.
வாங்கிட்டு அந்த மண்ணை கொண்டுட்டு என்னைய கூட வா, மண்ணை பொண்ணாக்கி தாரேன், போயிட்டு வா.
எப்படி
கர்மசாமிக்கு அதே வேலூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது.
யாருக்கு? இது யாரு?
பையன்.
பையன். வாப்பா வா. நீங்க ஊரோடு ஒத்து வாழ மாட்டீங்களா? அடிக்கடி பஞ்சாயத்து வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் சார்,
என்னடா அப்படி விதண்டாவாதம் பேசுறீங்க சமுதாயத்துல?
பிரச்சனையாக தான் இருக்குது சார்.
ஆ,
இவங்க தான் என்னை விட்டு போயிட்டாங்க.
இது யாரு? உங்க வீட்டம்மாளா? ஏன் போனாங்க?
சண்டை வந்ததில்ல, வேறு
கால் வந்துட்டு வாங்க. இளமை இதோ இதோ. இளமை என்பது உடம்பிலா உள்ளத்திலா? சைக்காலஜியா சொன்னா உள்ளத்துல தான் இளமை இருக்கு, உடம்புல கிடையாது. உண்மையா? இப்போ சொன்னா வருத்தப்படுவியா? இந்த பொம்பளை வேணுமா?
பாய் கல்யாணம்
இவன் கல்யாணம் முடிக்கணும்னா இந்த தாய் வேணும். இது யார் உங்க அப்பனா? இது யார் உங்க அம்மையா? சித்தி. அப்படியா? உங்க இது நல்லா கொண்டாட்டியா அது? அப்படியா? வருத்தப்படுவியா? தூ தூ அப்படின்னு. ஏன் தூ தூ சொல்லு? கால் வந்துட்டு வா, நீ மட்டும் உட்காரு. எப்பொழுது நம்முடைய உள்ளத்தையும் நம் கருத்துக்களையும் நம் கொள்கையையும் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் கழிவு நீருக்கு சமம் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். அவன்தான் மனிதன். ஆனா தம்பி, நான் இருந்த மரத்து நிழல் சரியில்லை, வேற மரத்து நிழல்ல நான் இருக்க போறேன்னு சொல்லி இந்த வண்டி இன்னொரு நிழல்ல போய் நிக்கி. புரியுதா? புரியுதா புரியலையா? இப்ப அங்கிருந்து பிரிச்சு கொண்டு வந்தா அவன் என்கிட்ட வந்து இவளை எனக்கு சேர்த்து வைங்கம்மா. என்ன பண்றது? எப்படியாவது இவன் கல்யாணத்துக்காக ஒரு டிராமா போட்டுருவோமா? கால் வந்துட்டுவான். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே. உன் கையால சாமி பாதத்துல வை. இப்ப கல்யாணம் உனக்கு எப்பண்டா நடக்கணும்?
போகிற இடம் முதல் கொண்டு கூட செட் ஆகும் சார்.
குடும்பத்து இலக்கணத்தை பார்த்து கல்யாணத்துக்கு பெண் கொடுக்க மாட்டேங்காங்க.
ஆமாம் சார்.
இந்தா இந்த வருஷத்துல கல்யாணத்தை நிர்ணயிச்சு தாரேன், திருமணம் நடக்கும். தை வரை பொறுமையாக இரு. அவளை கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்ன? சரி போயிட்டோம். அவன் வந்த உடனே பணம் கிணம் சேர்த்து வைக்கிற இடத்த காட்டாத. ஓ ஓ சொன்னா புரிஞ்சுக்கா, பேப்பா போட்டுறாத போ. கருப்பசாமிக்கு யாருக்கோ ஆப்ரேஷன் நடந்திருக்காமல? யாருக்கு ஆப்ரேஷன்? உடல்ல ஆப்ரேஷன் நடந்திருக்கு. யாருப்பா அது? வானே, என்ன ஆப்ரேஷன்? அதான் ஆப்ரேஷன் தழும்பு தெரிய போய் தான் கேட்டேன். காலில் வந்துட்டு வாங்க. வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
உலகே மாயம். என்ன வேண்டும்?
வீட்டு நிலத்துல சைவனுக்கு தான் ஆடு வீட்டில் நிலத்துல சைவனுக்கு தான் ஆடு மாடெல்லாம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை
புரியல. கண்ணை மூடு, கால் வந்துட்டு வா. நீர் தாங்க. குட்டி போடும் பருவத்திலே வெள்ளாடு நிக்குது, அதை வித்து வாங்கி தந்த தண்ணீரை குடிக்குது. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சிற்றுயிர்களை வளர்க்குறேன், ஆடு மாடுகளை. அடிக்கடி அதில் நஷ்டமும் காணாம போகக்கூடிய சூழ்நிலையும் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு இறந்து போகக்கூடிய நிலைமைகளும் நடக்கும். இந்த நிலையெல்லாம் ஏமனு பார்த்தேன். உன் தொழுவுல பின்பக்கத்தோடி வந்தோம்னா வலது பக்கத்தில் செய்வன தகடு பதிச்சு வச்சிருக்காங்க. இதனால ஏற்பட்ட விளைவு தான் இது. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி அவர்களை காப்பாற்றி தந்தா போதுமா? கால் நோண்டு வா. இந்தாப்பா, தீவினை மாற்றி தரேன். தீபாவளி கழிந்து என்னை வந்து பார். ஒரு பொருள் தருவேன், அதை கொண்டு போய் வை, ஜெயிச்சிருவேன். நல்லா இரு மகனே. வேலூர், என் வீட்டு பொம்பளைக்கு அடிக்கடி உடல்நிலை சம்பந்தமாக வருத்தமும் பிரச்சனையும் வந்து கொண்டிருக்கிறதே ஏன் என்று கேட்டு வந்தவன். என்னப்பா செய்து? கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக வீட்டுக்குள் மனப்போராட்டம் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் இருக்கா? இதனால உறவினர்களுக்கு ஒரு சில பகை வந்து அளவீடு முறைகளிலே குறை இருக்குன்னு பிரச்சனைகள் வந்தது உண்டு. வந்துச்சா? கால் வந்துட்டு வா. என்ன அளவீடு? மண் அளவீடு. அதுல வாய் தகராறு ஏற்பட்டு உன்னைய என்ன செய்கிறேன்னு பார் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை சவால் விட்ட காலத்திலிருந்து உன் மனைவியினுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இந்த பாதிப்புக்கு காரணம் மாந்திரிகம் என்பது ஒன்று. அதனால இந்த நிலைகளிலிருந்து மாற்றி அவளை வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
அது இருந்தால் போதும். பசங்க நல்லா
தைரியமாயிரு, வெற்றியாக்கி தாரேன். 2 முறை என்னைய பார்க்கலாம். சந்தோஷமா இரு மகனே, போ. வைதேகி காத்திருந்தாள் படம் நல்ல படம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பின்னால் ஒரு பாடகன் பாடுதானே, யார் பாது? பூமிழி நோகுதடி. உன்னை நான் கூப்பிடவே இல்லையே. வாழ்க்கையில எல்லாரும் தான் எல்லா விஷயத்துக்கும் காத்திருக்கான், நீ மட்டுமா காத்திருக்க? நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் நோகுதடி, நீ இருந்து நான் நினைச்ச நிம்மதியாகுமடி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. ஒரு தாய் கேட்கிறாள், என் மகன் இன்னைக்கு திருந்துவான், நாளைக்கு திருந்துவான், நாளை கழிச்சு திருந்துவான்னு காத்து இருக்கேன் கருப்பசாமி. பேய உள்ள பிடிவாதத்திலிருந்து இறங்க மாட்டுக்கு, இப்போ குடிக்க ஆரம்பிச்சிடுது கூறுகட்ட பேய உள்ள, அதுல இருந்து திருத்தி தான்னு கேட்க வந்திருக்கான். இது என்னதுமா, உன் மகனுக்கு கொடுக்க வேண்டியதானே, முழுசா முழுங்குவான ஒரு நாளைக்கு. அല്ലേ, ஒரு நாளைக்கு ஒரு புல்லடிப்பில்ல, எங்க ஒரு வாரத்துக்கு ஒரு புல்லடிப்பியா? குடிக்க மாட்டியா நீ? ஏய், முதல்ல பிள்ளை குடிக்க மாட்டேன்னு வேக்கியம் கணக்க தலையாட்டினா யார்கிட்ட போய் உன் பொய் தான் உன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்கு, தெரிஞ்சுக்கா நீ. முதல்ல கால் வந்துட்டு வா. அவன் வேணுமா உனக்கு? குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுவியா? உங்க ஆத்தா ஒத்துக்கிட மாட்டான். காலில் வந்துட்டு வா. சாமி, எங்க அம்மாவை நான் ஏன் கூட்டிட்டு வந்தோம்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? எங்க அம்மாவை நான் அடிச்சு சண்டை போட்டு செஞ்ச பாவம் தான் என் வாழ்க்கை நடக்க மாட்டுக்கு, எனக்கு நினைச்ச பொம்பளை கிடைக்க மாட்டுக்கா அப்படின்னு சாமி சொன்னீங்க.
ஆமாம்,
அதனால எங்க அம்மாவையும் கூட்டி வந்து என் பையனுக்கு நினைச்சபடி பொண்ணை கொடுங்கன்னு நான் சொல்ல வச்சிருந்தேன், நீங்க சேர்த்து வச்சிருங்க சாமி அப்படின்னு கேட்க வந்திருக்கான்.
உண்மைதான்.
பெண்ணை பெற்றவன் இழிச்சவாயினால கால் வந்துட்டுவான். இப்போ உங்க அம்மா சொல்லட்டும், நம்ம சேர்த்து வச்சிருவோம். என்னம்மா அந்த பொண்ணு உனக்கு வேணுமா?
சாமி அவங்க பெரிய இடம் சாமி, என்னால் ஆகாது. நான் அடிதான் வாங்குவேன் அவங்ககிட்ட.
யார்கிட்ட என்னடா செய்யணும்?
நான் நல்ல மாதிரி பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்
நீங்க இருக்கிற வரைக்கும்
ஏய், விதி எதுவோ அதுதான் நடக்கும்.
சாமி. பிச்சை எடுத்தாவது என்னால முடியாது.
சத்தியம் பேசு. உங்க அம்மா அப்பா வேண்டாமுங்க, நடக்கிறத சொல்லுதா.
எதனால வீட்டுல சண்டை போடுறான் சாமி.
அவங்க பொல்லாத உயர்ந்த குடும்பத்தில் உள்ளவங்க, உனக்கு பொருந்த மாட்டாங்க.
எங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணு பாருங்க சாமி, நான் கட்டி வச்சிடுறேன்
இல்லை, அப்படி தைரியம் இருந்தா அந்த புள்ள உன்னைய தேடி வந்தா தாண்டா அந்த கல்யாணம் நடக்கும். அப்படி என்னைய தேடி வர வைக்க சொல்லுத, அந்த தொழில் எனக்கு கிடையாது. கால் வந்துட்டு வா.
யாரும் முடியாத எதுவுமே இல்லைப்பா. எவ்வளோ பேர் வாழ வைக்கிற தெய்வம்பா, நீங்கள் கை விட மாட்டீங்கப்பா. அந்த ஊரில் என்னை யார் நெருங்க அளவுக்கு நீங்கள் என்ன வாழ வச்ச ஊருப்பா.
சாமி.
அது என்னை காப்பாற்று சாமி, என்னால் முடியல சாமி.
குடிச்சிட்டு முந்த நாள் கூட சண்டை சாமி, அசிங்கப்பட்டு நான் மானம் கட்டு மரியாதை கட்டு வாழ்றேன்.
நான் இதனால் என்ன பண்ணுறது என்ன எதுன்னு தெரியாமல் இருக்கு சாமி.
என் வீட்டுல நிம்மதி இல்லை சாமி. என் வீட்டுல என்ன நடக்குது, என் கட்டுமனையில என்ன நடக்குது சாமி?
காப்பாத்துக்காருப்பா ஐயா. செல்வம் கூட சேர மாட்டேங்குது சாமி.
நான் நிம்மதி கிடையாது.
எனக்கு அவ கிடைக்கலன்னா உன்னை உயிரோட விட மாட்டேன்.
கூட நான் நாளைக்கே செத்துறேன் சாமி. இதான் பண்ணல. நான் நிறைய வேதனைப்பட்டு கஷ்டப்படுறேன்
தாயை பறி கொடுத்து ஒருத்தையை சேர்த்துக்கிட்டுதியா?
தப்பு சாமி அது.
காலம் பூரா நான் கஷ்டப்பட்டு சாப்பாடு சாமி.
அந்த பாவத்திலிருந்து நீ விடுதலையாக முடியாடா.
என்னால முடியலப்பா.
பொம்பளை 1000 பொம்பளை கிடைப்பாடா முட்டா பேல. கால் வந்துட்டு வா.
என் கட்டுமண்ணில் என்ன நடக்குது சாமி ஒண்ணுமே இல்லை சாமி.
கடவுள் இந்த பிறவில உனக்கு இன்னார் தான் மனைவி இருந்தால் அது யாருக்கும் மாற்ற முடியுமா? நல்ல காலில் உள்ள சும்மா வித்த வாங்கிட்டு வர பேய உள்ள
என் கட்டுமண்ணில் என்ன நடக்குது சாமி? என் கட்டுமண்ணில் என்ன நடக்குது சாமி தெரியல சாமி. எனக்கு
வித்த வாங்கிட்டு வர. அம்மா உன் கட்டு மனையில ஒண்ணுமே நடக்கலை அம்மா.
சண்டை சத்துரு மாதிரி இருக்குது சாமி. என்னால முடியல சாமி. என்னால
கொஞ்சம் சத்தத்தை நிப்பாட்டினா தான் நான் பேச முடியும். நீங்களா பேசினா ஒன்றும் செய்ய முடியாது. உன் மகனுக்கு இந்த பிறவியில் அந்த பொண்ணு கிடைக்க மாட்டாம்மா. அது வந்து எங்கே போய் இவன் தலைகீழ நின்னாலும் தவம் இருந்தாலும் இந்த பிறவியில் அவள்கிட்ட ஒரு ஆரம்ப காலத்தில் அறியாமையில பேசி பழகுனதோடவே அந்த இன்பம் முடிந்து விட்டன. இனி அந்த பெண்ணுடைய மனம் ஒரு பொழுதும் திரும்பாது. ஆனா இவனும் பிடிவாதமா பிடிச்சு நான் அவளை கெட்டி காட்டுதம் பாருன்னு அவனுக்கு வேண்டிய நண்பர்கள்ட்ட சவால் விட்டுருக்கான்.
அந்த நண்பரால் தான் சாமி கெட்டது.
அந்த சவால் இந்த கருப்பசாமிகிட்ட நடக்காது. ஏன்னா நடக்கிற உண்மை விதியை மட்டும் நீதி தவறாமல் சொல்லக்கூடிய சாமி இது.
சாமி
நீ எனக்கு 10 லட்சம் கொடுத்தாலும் சரி, கோடி ரூபா கொடுத்தாலும் சரி, அந்த சம்பவத்தை நடத்ததுக்கு என்னால் இயலாத மகனே. நான் நீதியின் உன்னை காப்பாத்தி தருவேன்.
காப்பாத்துப்பா,
அவங்கள்ட்ட இருந்து ஆபத்தெல்லாம் காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு
காப்பாத்து கருப்பையா. உங்களால முடியாது, இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது சாமி.
ஐயா ஐயா,
என்னை காப்பாத்து கருப்பையா. நீங்க நினைச்சா எப்படின்னா மாத்துவீங்க சாமி, எனக்கு தெரியும் சாமி. என்னை வாழ வச்ச தெய்வமே நீங்க தான் சாமி. அவங்க முன்னாடி நான் வாழ வைக்கிறேன் போடா நீ சாமி, அவங்க முன்னாடி வாழ வைக்கிறேன்.
உன்னைய வாழ வைக்க நான் தயார். அதுக்காண்டி அவ கூடயா வாழ வைக்க முடியும்?
என்னை காப்பாத்து சாமி, உங்களால முடியாது எதுவுமே.
ஏய் விவகாரம் பேசாதையா, கால் வந்துட்டு வா முதல்ல.
காப்பாத்து கருப்பையா காப்பாத்துப்பா, நீ காப்பாத்துப்பா.
சரி கால் வந்துட்டு வா.
வேணும்பா, காப்பாத்து, காப்பாத்துப்பா.
ஏன்னா நிறைய பேர் காத்திருக்காங்கடா, கால் வந்துட்டு வாடா. கண்ணை மூடி உட்கார். 18 நாளையில் அவ உன்னை தேடி வராட்ட நீ அவளை மறந்துடணும். இப்படி இப்படியா ஆமாங்க, வா பக்கத்துல.
மருந்து
இது என்ன நெருப்பு வச்சிருக்கியா கையில?
இல்லை சாமி, தலை வந்து தழும்பு சாமி. இது
சரிந்தா விட்டுருவோம். இந்த மகளே தெளிவாரு. உடல்நிலை சம்பந்தமாக பாதிக்கப்பட்டது யார்? உடல்நிலை சம்பந்தமா பாதிக்கப்பட்டது யார்ப்பா? மதுரை கோட்டாங்கேடி, கோட்டாங்கி, கோட்டாங்கேடி, கோட்டாங்கி. கால் மதுரை எந்த இடம்? பாலாமடை. கால்.
அமைதியாக பக்தர்கள் அமைதி.
என்னம்மா செய்து உடனே 8 மணிக்கு அங்க அங்க தள்ளி இருக்கியா? இங்க தள்ளி வா. என்ன வேண்டும் உனக்கு?
ஷோல்டர் வலிக்குது.
மண்டை ஒரு மாதிரியா இருக்கு.
உன் வீட்டுக்குள்ள உன் பிள்ளைய நினைச்சு மன வருத்தமும் குழப்பமும் நிறைய உனக்கு. உண்மையா? பக்கத்து வீட்டுக்காரங்களால தூண்டி விடப்பட்டு உன் குடும்பம் பிரிஞ்சு போயிருக்கு. உண்மையா? அதனால இந்த பிரச்சனையில உன்னுடைய உள்மனமும் பாதிக்கப்பட்டு உடல்நிலையும் இப்போ பாதிக்கப்பட்டு நீ இருக்க. இந்த நிலையிலிருந்து உன்னைய மாத்தி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பணம் காசு ஏதோ கொடுத்துட்டு நகை நட்டை வாங்கி தெரிஞ்சதை பாருங்க.
இந்த பணம்லாம் கிடைக்கும், உன் நகையும் கிடைக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கணவன் மனைவி குழந்தை, கணவன் மனைவி குழந்தை. கால் வந்துட்டு வரலாம். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயா, இல்லை இறைவனை நம்பி வந்தாயா? பார்த்தால் பசி தீருமடா. படத்தின் பெயர். பக்கத்துல வாங்க. என்ன வேண்டும் உங்களுக்கு? கண்ண முடிக்கா பார்ப்போம். பிள்ளைக்கு தந்தை ஒருவன். இந்த பிறவில ஒரு பிள்ளை தானா, அடுத்த ஒரு பிள்ளை உண்டுமான்னு ஒரு சின்ன கேள்வி. அப்படியே பிறந்தாலும் அது ஆம்பளை பிள்ளையா இருக்கணும் என்பது இன்னொரு கேள்வி. கால் வந்துட்டு வா. அதுக்கு தான் அந்த பாட்டை பாடினேன். யாருக்கு தெரியுது இதெல்லாம் விவரம்? தாயாரை தந்து நல்ல விடலை. அவசர கரப்பே, அவசர கரப்பே, அவசர கரப்பே. சாமிகிட்ட மனசை குடுறா. உங்ககிட்ட அவர் பொன் பொருளாடா கேட்டாரு. ஆம்பளை பையன் பிறப்பான். தை மாதத்திலிருந்து ஜனன சக்தி கிடைக்கும். உடல்ல வலிமை குறைவாக இருக்கிறது என்ற பயம் இவள் மனத்தில். எப்படியாவது பிள்ளை வேண்டுமே என்ற ஆசையோ உன் மனதில். அதுக்கு தகுதியுடைய சக்தியை கருப்பசாமி தரணும், நான் பிள்ளையை பெறணும் என்பது ரெண்டு பேருடைய உள்ளமும். அந்த சக்தியை முதல்ல உனக்கு கொடுக்கிறேன். அப்படி பிறக்கிற பிள்ளை ஆம்பளையாக இருக்கிற மச்சத்தையும் கொடுக்கிறேன். இந்தா வெற்றி உண்டு. கருப்பசாமின்னு பேர் வை.